வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் சுக பொசிப்பு, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சொன்னதோ ரெண்டில் மூன்றொரு நாளில் துளக்கிய நிறைமதி இருக்க மின்னுறும் ரவி கூடாதிருக்கில் வெள்ளிதான் பார்க்கில் கூடின் அன்ன லக்கினத்தில் குரு நிற்க ஏழுக்கதிபதி கேந்திர கோணத்தின் முன்னுரை இருக்க மேலும் பொன்னரசே மொழிந்திடு சுகப்பொசிப்பென்றே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், ரெண்டு மூணு நாலு ஆகிய ஸ்தானங்களில் ஒன்றில் சந்திரன் அமர்ந்திருக்க அந்த சந்திரனுடன் சூரியன் சேராமல் சுக்கிரன் மட்டும் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் குரு அமர்ந்திருக்க ஏழுக்குடையவன் கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் வீற்றிருந்தாலும் அந்த ஜாதகன் சுகங்களை அனுபவிக்க கூடியவனாய் இருப்பான். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். இனி கிரகத்தன்மையை பார்க்குறோம். ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சூர் ஏதோ ஒரு இடத்துல சந்திரன் நிற்கிறாரு. அந்த சந்திரனுக்கு சூரியனுடைய சேர்க்கை மட்டும் இல்லை, சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் லக்னத்தில் குரு வேற வீட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் ஏழுக்குடையவர் கேந்திரம், அது ஏழுக்குடையவர் கேந்திரத்திலேயே இருந்தாலும் திரிகோணத்திலேயே இருந்தாலும் இவன் பார்த்தீங்கன்னா சுகங்களை அனுபவிக்க கூடியவனாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயந்தான் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் ஒரு சிலரை பார்க்குறோம், அவங்க தாழ்ந்து இருந்தாலும் உயர்ந்திருந்தாலும், அதாவது வசதியாக இருக்குது ஏழைகளாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பானவங்களாகவே இருப்பாங்க. என்ன அப்படின்னா, பஸ்ஸில் போகிறோம், ரெண்டாள் சீட்டில் உக்காந்துருந்தா கூட வேறவங்க ஏறினா கூட அவங்க ஒரு நெருக்கத்தில் போய் உக்காந்துக்கிட்டா கூட இவங்கள தொந்தரவு பண்ணுறதில்ல. இவங்க இங்கே வாங்கன்னா கூட இருக்கட்டுங்க உட்காருங்க அப்படின்றாங்க.
வீட்டில் ஏதாச்சும் மீதி ஆயிடுது அப்படின்னாக்கா அதெல்லாம் இவங்களுக்கு கொடுக்கறதில்ல. ஏன் ஏதாவது செஞ்சால் கூட அவங்க ருசித்து பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா அதை அவங்க சாப்பிட்டுட்டு இவங்களுக்கு நல்லதாகவே செஞ்சு கொடுக்கறது. இப்படி எதுக்குன்னாலும் சரி, ஒரு முக்கியத்துவம், எங்கேயாச்சும் போகிறோம், ஒரு கார் பேசி போகிறோம்னா இவங்கள சௌரியமான இடத்துல உட்கார வச்சிடுறது. ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நீங்கள் வாங்க முன்னாடி நில்லுங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு எல்லாமே ஒரு சிறப்பானதாக இவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு நல்லது தான். இது இந்த நல்லதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்குதுன்னா முன்ஜென்மத்தில் இவன் எல்லாத்தையுமே அனுசரிச்சிருப்பான். பார்த்தீங்கன்னா தீயவர்களை கூட வெறுப்பதில்லை. பார்த்தீங்கன்னா அவங்களையும் எந்த வழியிலையாச்சும் நல்வழிப்படுத்தணும்னு நினச்சிருப்பான். இவனது சொந்தம், தெரிந்தவங்க, முக்கியஸ்தவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு மரியாதை, இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஒன்றும் பார்த்தீங்கன்னா அவங்க எதுவும் செய்யணும்னு எதிர்பார்க்கறது இல்லை, அவங்களுக்கான சிறப்பு மரியாதை கொடுத்து வாழ்ந்து வந்தவன். இப்படியெல்லாம் இருந்ததுடைய விளைவு இந்த ஜென்மத்தில் இவனுக்கு எல்லாமே நல்லதாக நல்லதாகவே மாறி இருக்கு. அப்போ இது ஒரு நல்ல விஷயந்தான், இதில் எதுவும் மோசங்கள் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முன் ஜென்மத்தில் செய்தது தானே. பார்த்தீங்கன்னா நம்ம என்ன விதைக்கிறோமோ அது முளைக்கும்னு தானே சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பண்ணிய புண்ணியம் பயிரில் தெரியும் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அதே போல் இவன் முன் ஜென்மத்தில் சிறந்த மனிதாபிமானத்துக்குடையவன். எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் அங்கே இருக்கிறவங்கள அனுசரிச்சுக்கிட்டு ஒரு ஏதாவது ஒரு சாப்பாடு போடுற இடத்துக்கு போனால் கூட அங்கே சாப்பிட்டு வரும்போது உண்மையிலே அது நல்லா இல்லைன்னா கூட இவரை கேட்டால் நல்லா இருந்துச்சுங்க, திருப்தியாக இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவன். இப்படியெல்லாம் இருந்ததுடைய விளைவு இந்த ஜென்மத்தில் இவனுக்கு எல்லாமே நல்லதாகவே மாறுது. இது அப்படியே தொடரும். இதுக்காக வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணணும்னு இல்லை. இருப்பினும் இது இன்னும் கொஞ்சம் மேலே அதிகரிக்கணும் அப்படின்னா இதில் என்ன இன்னும் அதிக அதிகரிக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு கோவில் கும்பாபிஷேகமே நடக்குது அப்படின்னாக்கா இவர் எங்கேயோ நின்றுட்டு இருந்தால் கூட இங்கே வாங்க முன்னாடி வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பெரிய மனிதர்கிட்ட இவரையும் பெரிய மனிதர் மாதிரி அறிமுகப்படுத்தி வைப்பது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள். அப்படியே கல்யாணத்துக்கு போகிறோம்னாக்கா அங்கே மேடையில் நிச்சயம் பண்ணாக்கா நீங்கள் வாங்க மேலே வந்து உட்காருங்க, இவங்க அதுக்குண்டானவங்களா இல்லைன்னா கூட இவங்களை செய்ய வைக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்புகள் மேலும் கூட்டுவது போல தானே. அப்போ இந்த மேலும் சிறப்புகள் வேணும்னா திருச்செந்தூர் முருகனே போதும். ஏன்னா லக்னத்தில் குரு இருக்கார், குருவுடைய பிரஸ்தேக ஸ்தலம் திருச்செந்தூர் தான். அப்போ லக்னங்கிறது இவரை சொல்கிற இடம் தானே. அப்போ அவரை கும்பிடுவது பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு தடவை உள்ளூரில் தட்சிணாமூர்த்தியை கும்பிடுவது, குலதெய்வத்தை நல்லா கும்பிடுவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலும் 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 இவருக்கு இந்த சிறப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வைரவரியில் என்னடா வாழ்க்கை இது என்று நினைப்பதை விட இந்த வாழ்க்கைக்கு என்னடா குறை என்று எண்ணி வாழுங்கள், வெற்றி நிச்சயம் என்கிறார். சரியானது. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.